NRS Royal TV நேயர்கள் அத்தனை பேருக்கு ஒரு பெரிய வணக்கம். இந்த வாரம் Vilaiyaadum Thiranudaiyor நிகழ்ச்சியில் நம்ம வந்து கிக் பாக்ஸர் மிஸ்டர் மதன் அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க சாதிச்சது நிறையவே இருக்குது, இருந்தாலும் நம்மளுக்காக அவங்க வந்து நிறைய சொல்ல போகிறாங்க இந்த நிகழ்ச்சியில். அது மட்டும் இல்லாமல் Vilaiyaadum Thiranudaiyor நிகழ்ச்சி வந்து நம்ம எதுக்காக வச்சுருக்கிறோம் அப்படின்னா, விளையாடும் திறன் இருந்தும் விளையாட முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இதெல்லாம் பார்த்து ஒரு தீப்பொறி, அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு தீப்பொறியை அவங்க வந்து ஸ்டிமுலேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இந்த ஷோ. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்மளுடைய மதன் சாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஒரு கராத்தே பிளேயராக ஆரம்பித்து அதுக்கப்புறம் கராத்தேல மாஸ்டர் ஆகி அதுக்கப்புறம் மார்ஷல் ஆர்ட்ஸ், பாக்ஸிங் போன்ற பல கலைகளை வந்து கற்றுக்கிட்டு இன்றைக்கி வந்து ஷைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய மதன் சாரை பற்றி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேருந்து போய் இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ண ஒன் அண்ட் ஒன்லி, அதாவது இந்த ஒன் அண்ட் ஒன்லி அப்படின்ற வார்த்தைக்கு வந்து எனக்கு அர்த்தமே இப்போ தான் புரிஞ்சிச்சு. இன்னும் அவங்கக்கிட்டே நிறைய கேட்கலாம், வாங்க கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பாக்ஸிங் அப்படின்றதுல வந்து நீங்கள் எப்படி இன்ட்ரெஸ்ட் ஆனீங்க? பாக்ஸராக எப்படி ஆனீங்க?
ஆக்சுவலி பாக்ஸராக எப்படி ஆனன்றது ஃபஸ்ட்டு ஐடியா இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நான் கராட்டே பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ 1997 ஸ்டார்ட் பண்ணது இந்த கேரியர், மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபீல்ட் கேரியரில் வந்து ஸ்டார்ட் பண்ணது 1997. ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு மார்ஷல் ஆர்ட்ஸில் வரணும் வரணும்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப இருந்தது. வீட்டில் பேரண்ட்ஸ் விடலை, படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு வந்து பேரண்ட்ஸ் எல்லோரும் புஷ் பண்ணுறது வந்து படிப்பில் தான் வந்து புஷ் பண்ணுறாங்க. ஏன்னா பசங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்குது அப்படின்றது வந்து நிறைய யோசிக்கிறாங்க. என்ன டேலண்ட் இருக்குது சிலர் வந்து யோசிக்கிறாங்க, சிலர் யோசிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்திலேயே வந்து கேட்டுட்டு இருப்பேன் எங்கள் அம்மா கிட்ட, ஃபஸ்ட்டு படி படி படின்னுவாங்க. சரின்னு ஓகேப்பா அப்படி படிப்பு ஓடிட்டு இருந்தது. சரி 10th முடிச்சதுக்கப்புறம் சரி கராட்டேல ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். சுமார் தானே இருக்கேன், இப்போது ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வெளியில் டோர்னமெண்ட்டில் எதுவும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே என்ட்ரி ஆனது ஃபஸ்ட்டு. சரி ஓகே பரவாயில்ல போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு அப்போ தான் வந்து சரி ஓகே போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிட்டு சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. போயிட்டு ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் வந்து கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பேப்பர்ஸ்லலாம் வரும், இதுமாரி மெடல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்ஸ் வரும், டிவியில் வரும். அப்போ கேட்பாங்க, நீ 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்க, ஒரு ஒன்றுமே வரலையே, உந்து மெடல் பண்ணல, டோர்னமெண்ட் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க எங்கேயும் போகக்கூடாது, வெளியூருக்கு எங்கேயும் போகக்கூடாது, மேட்ச் எதுவும் கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் தானே சொன்னீங்க, அப்புறம் எப்படி நான் போயிட்டு மெடல் பண்ண முடியும்? அப்போது சரி ஓகே நீ போ மேட்ச். அப்போது கரெக்டாக ஒரு 1 மந்தில் மேட்ச்சு வைஷ்ணவா காலேஜில் நடந்தது.
ஸோ டோர்னமெண்ட், கராட்டே டோர்னமெண்ட் நடந்தது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மந்தில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணேன். பார்ட்டிசிபேட் பண்ண ஃபஸ்ட்டு மேட்ச்சில் வந்து தேர்ட் ப்ளேஸ் பண்ணேன். ஸோ அந்த ஷீல்டு எடுத்துகிட்டு வந்து எங்கள் அம்மா கிட்ட இந்தமாரி மெடல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும்போது, இன்னும் தேர்ட் ப்ளேஸ் இருக்குது, ஃபஸ்ட் ப்ளேஸ் இல்லையா அப்படின்னு சொல்லி. வெளியூருக்கு இதுக்கப்புறம் தான் நான் வெளியூருக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும். அதெல்லாம் போனால் சரி ஓகே நான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெடல் பண்ணுறது, கேரியர் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட்டு இருந்தது எனக்கு.
ஸோ நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதில் எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னென்னா, சின்ன வயசில் நீங்கள் சொல்லும்போது உங்கள் அம்மா வந்து படி படி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
படி படின்ட்டு இப்போ நம்ம கேட்குறது வந்து ஆர்வம் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு மென்டாலிட்டி அது எப்படின்றது எனக்கு தெரியல, என்னுடைய கெஸ்ஸிங் தான் அது. பேரண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு படி படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்ம கேட்குறது பேரண்ட்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ நம்மளுக்கு அது படிப்பு மேலே கவனம் போகாது. சிலருக்கும் அந்த கான்செப்ட் இருக்குது, எனக்கு தெரிஞ்சு சிலருக்கு அந்த கான்செப்ட் இருக்குது. இப்போ பேரண்ட்ஸ் வந்து நம்ம கேட்குறது நம்ம கொடுக்குறாங்க அப்படின்றப்போ பேரண்ட்ஸ் கேட்குறது நம்ம கொடுக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் சமாளிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக.
ஓகே மாஸ்டர், நீங்கள் சொன்னீங்க தேர்ட் பிளேஸ் நான் வாங்கினேன் அப்படின்னீங்க. என்னடா ஃபஸ்ட் பிளேஸ் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மம்மி சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க?
ஸோ அதுக்கப்புறம் தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து district match, state level, national level அப்போது வந்து கொஞ்சம் செலெக்ஷன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இழுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நாளாக வந்து நேஷ்னல் போகாமல் இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் சான்ஸ் கிடச்சி நேஷ்னல் ட்ரை பண்ணேன். ஸோ அதையும் வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்ப இதோட அட்வான்ஸ் எனக்கு தேவைப்படுது அப்படின்றப்ப ஒரு டோர்னமெண்ட்டு ஈரோடு போகும்போது பிளட் ஸ்பாட் மூவி பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சேர்ந்து வேண்டாம் the blood spots movie. So அப்போது வந்து சரி இப்படியும் ஒரு ஆர்ட் இருக்குது, கிக் பாக்ஸிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போ தெரியும். சரி ஓகே அதில் போகலாம், அது எங்கே இருக்குது ஃபைண்ட் அவுட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அப்போது ஒரு 2004 நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். 2004 and 5 நான் சர்ச் பண்ணி 2006 தான் எனக்கு கிடச்சிது. 2 இயர்ஸ் நான் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணேன். ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு எனக்கு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் கிடச்சதுக்கப்புறம் கிக் பாக்ஸிங் உள்ளே என்ட்ரி ஆகிட்டு கிக் பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ கிக் பாக்ஸிங் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அதுலேயே வந்து அட்வான்ஸ் லெவல் மொய்தாயின்னு சொல்லுவாங்க, தாய்லாண்டுடைய national game, Thailand national game. So அதுலேயும் கொஞ்சம் national level, international, Asian லெவலில் 2008 வந்து ஏஷியன் சில்வர் மெடல் பண்ணியிருக்கேன்.
பெரிய விஷயம் அப்படின்னே சொல்லலாம். மாஸ்டர், அடுத்தபடியாக என்ன கேள்வி அப்படின்னா, நீங்கள் விளையாண்ட டோர்னமெண்ட்ஸ் என்னென்ன, நீங்கள் அச்சீவ் பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் என்னென்ன?
நான் அது பிகினிங்கில் வந்து ஸ்டேட் லெவலில் பண்ணிகிட்டு இருந்தது. ஸ்டேட் லெவல்லேருந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நேஷ்னல் லெவல், நேஷ்னலுக்கு மெடல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நேஷ்னல் லெவல் மெடல் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஏஷியன் லெவலில் ஒரு 3 ஏஷியன் 4 ஏஷியன் போட்டிருக்கேன். 4 ஏஷியன் மேட்ச் போட்டிருக்கேன். அதில் 3 சில்வரு, ஒரு கோல்டு.
ஸோ மாஸ்டர், அந்த ஸ்விட்சிங், அதாவது நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த கேப்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அதாவது அடுத்த லெவல் போகும்போது என்னென்ன கஷ்டங்கள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, என்னென்ன மாதிரியான சந்தோஷங்கள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க?
சந்தோஷங்கள் அப்படின்றப்போ மெடல் பண்ணும்போது எனக்கு அந்த சந்தோஷங்கள் இருக்கும். ஸோ மெடல் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து அந்த காம்படிஷன் போகிறதுக்கு கொஞ்சம் மென்டலி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கும். எதனால் அப்படின்னா எக்கனாமிக் லெவல் தான். ஸோ ஸ்பான்சர் விஷயம் கிடைக்காது. ஸோ எதனா ஒரு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுப்பேன். வெளியில் போய் கடன் வாங்கலாம் அப்படின்னு சொன்னாலும் நம்மளுக்கு அந்த மென்டாலிட்டி போகலை. ஸோ அதனால் உழைச்சி ஏதோ ஒரு இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உழைக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு அது மூலயமா வந்து டோர்னமெண்ட்டு போவேன். ஸோ அப்படி டெவலப்மெண்ட் ஆனது தான். ஸோ நான் வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்கேன். இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து நம்ம போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய டார்கெட்டு. ஸோ அதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா அதுக்கு ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் பண்ணணும். ஒரு ஒரு ரெக்கார்ட்ஸாக க்ரியேட் பண்ணணும். நம்மளோட டேலண்ட்டை நம்ம காட்டணும் அப்படின்றதுனால ஒரு ஒரு ரெக்கார்ட்ஸ் நேஷ்னல் லெவலில் மெடல் பண்ணுறது, ஏஷியன் லெவலில் மெடல் பண்ணுறது. ஸோ அந்த மாரி இருக்கும்போது இன்டர்நேஷ்னல் லெவலில் எனக்கு பார்ட்டிசிபேட் சான்ஸ் கிடச்சிது. 2015 வந்து தாய்லாந்தில் பேங்காக்கில் வந்து நடந்தது இன்டர்நேஷ்னல் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் மேட்ச். மொத்தம் 103 கண்ட்ரி பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு. ஸோ இந்தியாவிலேருந்து 14 ஃபைட்டர்ஸ் போனோம். 14 ஃபைட்டர்ஸில் தமிழ்நாட்டிலேருந்து நான் ஒரு பிளேயர்ஸாக போனேன்.
இந்த மாஸ்டர், நீங்கள் ஒரு ஆள் தான் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி போனீங்க. ஸோ இது வந்து எங்களுடைய அறியாமை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கலாமா? இது வந்து எங்களுக்கு டேலண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆகாது கண்டிப்பாக. ஸோ எல்லாருக்குமே டேலண்ட் இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பயம் அப்படின்னு சொல்லலாமா, இல்லை இதை பற்றி எங்களுக்கு தெரியல அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கலாமா?
இல்லை, தெரியலன்ட்டுலாம் சொல்ல முடியாது. இன்றைக்கி வந்து மீடியா ஊடகங்கள் நிறைய இருக்குது. ஸோ நெட்டு ஓப்பன் பண்ணி தட்டி கிக் பாக்ஸிங் எங்கே இருக்குன்னு சொன்னாலே நெட்லேயே வந்துடும். அட்ரஸ் என்னென்ன இருக்குன்றது வந்துடும். ஸோ உள்ளே வருவாங்க. நாங்களும் நிறைய பேருக்கு ட்ரைன் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே வரும்போது ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, ட்ரைன் பண்ணுவாங்க, ஒரு மேட்ச்சு போடுவாங்க, மெடல் வின் பண்ணுவாங்க. ஓகே, நானும் மெடல் வின் பண்ணிட்டேன், அவ்வளோதான், அப்படியே பிரேக் பண்ணுவாங்க. சிலர் அதையும் மீறி சிலர் வந்து மேட்ச் போடணும், இதுலேயே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி வரவங்க வந்து வருவாங்க. சிலர் வந்து இதில் எனக்கு இதோட போதும்னு சொல்லிட்டு நிறுத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ மாஸ்டர், நீங்கள் பார்த்த வரைக்கும் இவனால் போக முடியும்பா, இந்த ஸ்டூடெண்ட்டாக இவன் கண்டிப்பாக இந்த லெவலில் போவான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு உங்களுக்குள்ளே இருந்த அந்த ஃபயரை வந்து இன்னொரு ஸ்டூடெண்ட்டை பார்த்துருக்கீங்களா?
கண்டிப்பாக பார்த்துருக்கேன்.
கண்டிப்பாக பார்த்துருக்கீங்க. அவங்கள வந்து ட்ரெயின் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போவீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக.
ஸோ இது வரைக்கும் அந்த மாதிரி எதனா ஒன்று நடந்திருக்கா? இல்லை
எங்கள் கிளாஸில் என்னோடய ஜூனியர்ஸு இருக்காங்க.
நவீன், ஹரி, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது வருவாங்க, ஸோ ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மேட்சே வந்து நாங்கள் சான்ஸ் கொடுத்தோம். ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச்சே எங்களுக்கு சிலது எனக்கு என்னுடைய மாஸ்டர்ஸ் இருக்கார், லோகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் 2 பேர் தான் கெஸ் பண்ணுவோம். ஃபைட்டர்ஸ் செலெக்ஷன் பண்ணுறது நாங்கள் 2 பேரும் செலெக்ஷன் பண்ணுவோம். என்னோட சீனியர்ஸ் இருக்காங்க, ஸோ ராஜா, சங்கர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ 4 பேர் கொண்ட டீம் தான், அசோசியேஷன் இருக்குது. ஸோ 4 பேர் சேர்ந்து செலெக்ஷன் பண்ணுவோம். பார்ப்போம், நான் முக்கியமாக பார்ப்போம் ஃபைட்டர்ஸ் எப்படி இருக்காங்க, ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இவன் வந்து இந்த மேட்ச்சு கம்பல்சரி மெடல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் வந்துடும். அவங்க பண்ணுற ப்ராக்டிஸ்லேயே வந்து கெஸ்ஸிங் வந்துடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து கூப்பிட்டு போவோம். அதுக்கு தகுந்த மாதிரி மெடல் பண்ணிட்டு வருவாங்க. பர்ஃபார்மன்ஸ் சிலது வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், இவன் வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், மெடல் வருது வரலை அது வேறு, இவன் வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கெஸ்ஸிங்கில் நாங்கள் போவோம். அதேமாரி போவோம், அவன் வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், பேர் எடுத்துகிட்டு வருவோம் எல்லோரும்.
ஓகே மாஸ்டர், அடுத்த கேள்வி என்னென்னா, கரண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
கரண்ட்டாக இப்போது நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன். இப்போது மேட்சஸ்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கேன். சான்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது எனக்கு, கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, டைமிங்ஸ் கொஞ்சம் பத்தலை எனக்கு. இதோட அட்வான்ஸ் லெவலில் எனக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன் பசங்களுக்கு. லாஸ்ட்டு செப்டம்பரில் ஒரு தனியாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போது எங்கள் மாஸ்டர்கிட்டேருந்து இப்போ நான் கொஞ்சம் தனியாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு. செப்டம்பரில் ஒரு 2 பேர் ட்ரைனிங் கொடுத்து நேஷ்னல் லெவலில் மேட்ச் கூப்பிட்டு போயிட்டு வந்தேன். 2 பேரும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணாங்க.
கண்டிப்பாக all the best for your plan அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் நம்ம நிறைய பேசிட்டோம். அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கேட்க இருக்குது. அண்ட் அதை எல்லாத்தையுமே ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். நேர்களே ஸ்டே டியூண்டாக இருங்க, தொடர்ந்து பேசலாம். Welcome back to the show Vilaiyaadum Thiranudaiyor. Vilaiyaadum Thiranudaiyor நிகழ்ச்சியில் நம்ம கூட மிஸ்டர் மதன் அவர்கள் தான் இருக்கிறாங்க. நேஷ்னல் கோச் அப்படின்னே சொல்லலாம். அவங்க கிட்ட நம்ம நிறைய விஷயம் கேட்டோம், இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்கறதுக்கு இருக்குது. வாங்க கேட்கலாம். மாஸ்டர், அதாவது நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்துக்கு இருக்கிறீங்க, இந்த இடத்துல இருக்கிறீங்க. ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் நீங்கள் பண்ணீங்க, என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன ட்ரையல்ஸ் அண்ட் ட்ரிபுலேஷன்ஸ் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
கஷ்டங்கள் என்ன ஃபேஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி தான். ஸோ எங்கள் ஃபேமிலி எதனால் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி காம்படிஷன் இதில் மார்ஷல் ஆர்ட்ஸு ஏதோ ஒரு இந்த லெவலுக்கு நான் போகிறது வந்து எல்லோரும் சொல்கிறது தான். கராட்டே போகிறது நிறைய நார்மலாக வந்து ஊர் சைட்லலாம் சொல்லுவாங்க, சும்மா எதுக்கு வெட்டி வேலை போயிட்டுருக்க, இருக்கிற பொழப்ப பாரு. எல்லா ஃபேமிலியும் சொல்கிறது தான் இது. ஸோ இருக்கிற பொழப்ப பார்க்குறதுக்கு தான் நம்ம இருக்கிறோமா? நம்ம பிறந்தாச்சு வளர்ந்தாச்சு, ஏதோ ஒன்று அச்சீவ்மெண்ட் பண்ணணும். ஸோ ஏதாவது ஒரு ஃபீல்டு, எனி ஃபீல்டு, இப்போ நான் இப்போ என்னை பொறுத்து என்னன்னு கிடையாது, மனுஷன் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் வந்து அவங்கள இம்பார்ட்டன்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். கிக் பாக்ஸிங் என்னோடய ஃபீல்டு தான் நான் வரணும்லாம் கிடையாது. எனி ஃபீல்டு ஸ்போர்ட்ஸில் இருக்கணும். ஸ்போர்ட்ஸில் அவங்க ஒரு அச்சீவ்மெண்ட் எடுத்துகிட்டு வரணும், கம்பல்சரி அச்சீவ்மெண்ட்டு. ஏன்னா இது வந்து ஸ்கூல் லைஃபோடு நின்றுடுது.
ஸ்போர்ட்ஸுன்ற ஒரு விஷயம் ஸ்கூல் லைஃபோடு நின்றுடுது. ஸோ அதை மீறி வெளியில் வர முடியல நிறைய பேரால்.
ஸோ ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா அத்லெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டோர்னமெண்ட்ஸ்லாம் அவங்களே கண்டக்ட் பண்ணுவாங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து ஸ்கூல்லேருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் காலேஜஸ் அப்படின்னு போகும்போது அந்த சப்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக இல்லைன்னே சொல்லலாம். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஸ்கூல் லைஃபுக்கும் காலேஜ் லைஃபுக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்க போகிறதுல இருக்குது. இப்போ ஸ்கூலில் வந்து இப்போது நான் வந்து ஸ்கூலில் வந்து பேஸ்கெட் பால் பிளேயர், ஸ்கூல் லைஃப்பில் வந்து பேஸ்கெட் பால் பிளேயர், டீம்ஸ் சாம்பியன்ஸ். அடுத்த லெவல் நான் போகும்போது பேஸ்கெட் பால் என்னால் கண்டினியூ பண்ண முடியல. ஸோ நான் இந்த ஃபீல்டுக்கு வந்ததுனால பேஸ்கெட் பால் அப்படியே விட்டாச்சு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஸ்கூல் லைஃப்பில் இருந்து காலேஜ் லைஃப்க்கு நம்ம போகிறோம் அப்படின்றப்போ, நீ பேஸ்கெட் பால் நீ ப்ளே பண்ணுறியா, ஓகே, நீ அதை ப்ளே பண்ண, அது கண்டினியூவாக நீ காலேஜிலும் ப்ராக்டிஸ் பண்ணணும். சிலர் பண்ணுறாங்க, நான் பண்ணலைன்னு சொல்லலை, யாரும் வந்து பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலை, பண்ணுறாங்க. அது கண்டினியூட்டி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அதில் நல்லா டெவலப்மெண்ட் பண்ணலாம்.
ஸோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முக்கிய பங்கு அப்படின்னா பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாலிடிக்ஸ் வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கா? இந்த பாலிடிக்ஸை நீங்கள் எப்படி டிஃபெண்ட் பண்ணீங்க?
அதுதான் பாலிடிக்ஸ். அதான் சொன்னேனே, நான் இந்த பொசிஷன் வரத்துக்கு பாலிடிக்ஸ் நிறைய பிரேக் ஆகிருக்கு. நிறைய பேர் வந்து எனக்கும் எங்கள் மாஸ்டருக்கு ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் மீறி வந்து எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது. பாலிடிக்ஸ் இல்லாமலாம் சொல்ல முடியாது, எல்லா ஃபீல்ட்லேயும் இருக்குது, இருக்க தான் செய்யுது.
ஸோ ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு வந்தால் எந்தெந்த ரூபத்தில் வரும், நம்ம வந்து எப்படி அதை உஷாராக அதை தாண்டி போகிறது?
இல்லை, ப்ராப்ளம்ஸ் வந்து எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ என்ன ப்ராப்ளம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. எப்படி வேணாலும் வரும் ப்ராப்ளம், எப்படி வரும்ன்றது நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஸோ வரோட ப்ராப்ளத்தை வந்து நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும். என்ன மாதிரி ப்ராப்ளம் அது நம்மளால் சால்வ் பண்ண முடியுமா இல்லை முடியாதான்னு சொல்லிட்டு அதை கெஸ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம்.
ஸோ ரெக்கக்னைஸ் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படின்றீங்க.
ஆமாம், இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா எதனால் ப்ராப்ளம் வருது, அதுக்கு என்ன காரணம், ஸோ அதை நம்ம கிளியர் பண்ணி விட்டோம்னா அது கிளியர் ஆகிடும்.
அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போது முறைகேடுகள் நிறையவே நடக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், வெண்ணிலா கபடி குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அதில் அந்த கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஹீரோ வந்து அவங்க லைட்டாக இது பண்ணி விட்ருவாங்க. அது எப்படின்னா அவரோட போனை வந்து பிரேக் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குமா? அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் அதை எப்படி தவிர்க்கலாம்?
இல்லை, நம்ம ஃபீல்டில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் நான் பார்க்கல, இது வரைக்கும் நான் பார்க்கல. மேட்ச் நடக்கும்போது அதர் ஸ்டேட்டுக்கு ஷோல்ட்ரு இறங்கி இருக்கிறத வந்து பார்த்துருக்கேன். மேட்ச் பண்ணும்போது ஷோல்ட்ரு இறங்கும். ஸோ ஷோல்ட்ரு உடனே வந்து க்யூர் பண்ணிட்டு உடனே மேட்ச் பண்ணுறதுக்கும் ரெடி பண்ணி அமுச்சு விட்ருவோம். கண்டிப்பாக அந்த ஷோல்டர் இறங்குனது வந்து மறுபடியும் தூக்கி நிமித்திட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேட்ச் போட்டவங்களும் இருக்காங்க.
இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு அவங்க எப்போ தள்ளப்படுறாங்க? ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய போனை வந்து நீங்கள் பிரேக் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து எப்போ அந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க வராங்க?
இல்லை, நம்ம ஃபீல்டுக்கு இது வரைக்கும் வரலை.
ஸோ
நம்ம ஃபீல்டில் வந்து இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. வரக்கூடாது, இவனை வந்து அழுத்தி தான் வந்து நம்ம மேலே முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அளவுக்கு யாரையும் விடலை. நம்மளுக்கு ஒருத்தர் நம்ம வந்து கைட் பண்ணுறோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் தான் நம்ம கொண்டு போகிறோம். இப்போ வெளியில் நம்ம கொண்டு போகிறோம்னா நல்ல விஷயத்துக்காக தான். இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ் கூட வந்து சின்ன பசங்களாம் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து எதுக்கு கொண்டு வரோன்னா ஃப்யூச்சரில் வந்து பேட் ஹேபிட்ஸ் கொண்டு வரக்கூடாது அப்படின்றனால தான் வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் நிறைய பேர் வந்து சேர்த்து வர்றாங்க. நாங்களும் வந்து இது சொல்கிறதும்
ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு இது கற்றுக்கும் போது அப்படியே ஒரு மோல்டாகி வராங்க அப்படின்னு.
மோல்டாகிட்டு வருவாங்க. தப்பானங்கள் விஷயங்களுக்கு வந்து எதுவும் அடிக்ட் ஆக மாட்டாங்க அப்படின்றதுனால தான் நாங்கள் கேன்வாஸ் பண்ணோம். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த தப்பான விஷயங்கள் வந்து போகக்கூடாது அப்படின்றனால இது வரைக்கும் அந்த நீங்கள் சொன்ன அந்த இஷ்யூஸ் வந்து நடந்தது கிடையாது.
பாக்ஸிங்கில் என்னென்ன பாசிட்டிவிட்டி இருக்குது, என்னென்ன நெகட்டிவிட்டி இருக்குது?
பாசிட்டிவிட்டி பாக்ஸிங்கில் பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி அப்படின்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா பாசிட்டிவ், தப்பாக ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா நெகட்டிவ்.
நெகட்டிவ். அந்த முறைகளை வந்து கரெக்டாக கடைபிடிக்கணும் அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக
ஸோ கடைபிடிக்காத போது என்னென்ன தப்புகள்லாம் நடக்குது?
அது கரெக்டாக நம்ம கடைப்பிடிக்கலைன்னா நம்மளுக்கு தான் இன்ஜுரி நடக்கும்.
ஸோ அந்த மாதிரி இன்ஜுரிஸ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போது அடுத்த கேள்வி என்னென்னா, அது நோஸில் வந்து அந்த ஒரு போனை வந்து எடுத்துருவாங்க அப்படின்றாங்க. ஸோ நிறைய பேருக்கு இது ஒரு பயம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பாக்ஸிங் கற்றுக்க போனால் இந்த போனை எடுத்துருவாங்க. இப்போ விளையாட்டுக்கே இப்போ நம்ம ஸ்கூலில் விளையாடுற போது கூட நம்ம பக்கத்தில் இருக்கிற பசங்கள்லாம் சொல்கிறது அதான்.
அது யாரோ ஏதோ ஒரு காலத்தில் வந்து புரளி கிளப்பி விட்ருக்குறாங்க. அது அந்த மாதிரிலாம் அது உண்மையே கிடையாது.
ஸோ அது உண்மை இல்லைன்றீங்க.
அது வந்து மேட்ச் பண்ணும்போது அது பஞ்ச் வாங்கும்போது படுறது, அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். அது கொஞ்சம் படும்போது லைட்டாக கிளிக் ஆகிட்டு ப்ளீடிங் வர்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. அது ஏதோ ஒரு காலத்தில் வந்து யாரோ புரளி கிளப்பி விட்டாங்க, பாக்ஸிங் போனால் மூக்கு உடச்சிருவாங்க, போகாத.
அதுக்கப்புறமேட்டு இன்னொரு இது என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு போனை வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்துருவாங்க பாக்ஸிங் போனாலே அப்படின்றாங்களே, அது வந்து ஏன் அப்படி பண்ணுறாங்க? பண்ணுறாங்களா? அது வந்து உண்மையிலே வந்து அந்த போனை எடுக்கிறாங்களா?
இல்லை, போன் வந்து எடுக்கிறாங்களான்றதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக ரொம்ப இன்ஜுரிஸ், அதான் சொன்னேன் இல்லையா, பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி. தப்பாக பண்ணால் இன்ஜுரி ஆகும். ஸோ அந்தமாரி தப்பாக நம்ம ஏதோ ஒரு கிளிக் ஆகும்போது ஸோ அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா ஃபீல்டுலேயும் இன்ஜுரிஸ் இருக்குது. ஸோ அதேமாதிரி தான் பாக்ஸிங்லேயும் இன்ஜுரிஸ் இருக்குது. பாக்ஸிங்கில் வந்து அதிகமாக வந்து பஞ்ச் வாங்கும்போது சம்டைம்ஸ் மூக்கில் அடிபடும். ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக வாங்கும்போது மூக்கில் அடிபடும். மூக்கில் இருக்கும்போது போன், ஏன்னா முன்னாடி இருக்கிற போன் அது தானே. ஸோ அது உடையும் போது ஆப்ரேட் பண்ணி சில பிசுறுகள் எடுப்பாங்க ஆப்ரேஷன் பண்ணி. கம்ப்ளீட்டாலாம் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
அப்படி பார்த்தா எனக்கு எந்த ஆப்ரேஷனும் பண்ணலையே, 20 இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கேன்.
கண்டிப்பாக
நிறைய பாக்ஸர்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல் பார்ட்டிசிபேட் பண்ணுற அளவுக்கு நிறைய பாக்ஸர்ஸ் இருக்காங்க. எந்த பாக்ஸர்ஸுக்குமே வந்து ஆப்ரேட் பண்ணி எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கிடையாது.
இது வரைக்கும் ஓகே மாஸ்டர், அதாவது என்னென்னா நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து அந்த சினிமா மோகம் அப்படிம்பாங்கல்ல, ஸோ அதை வச்சு அதில் பார்க்குறத வச்சு தான் நாங்கள் கெஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அதில் அந்த வகையில் நான் கேட்டேன். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு பாக்ஸர் ஆகிறதுக்கோ இல்லைனா வந்து ஒரு INTERNATIONAL PLAYER ஆகிறதுக்கோ வழிகள் என்னென்ன, அது எப்படி போய் நம்ம வந்து இத்தனை டோர்னமெண்ட்ஸ் ஆடி நம்ம வந்து இந்த லெவலுக்கு வரலாம் அப்படின்ற மாதிரி அதுக்கான வழிகள், வே டு.
நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். டிஸ்ட்ரிக் அடிக்கணும், ஸ்டேட் லெவலில் அடிக்கணும், நேஷ்னல் லெவலில் அடிக்கணும், ஏஷியன் லெவலில் அடிக்கணும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் ஆகும். ஸோ இதெல்லாம் ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மேட்ச்சை வந்து சான்ஸ் வந்துடும்.
ஸோ இப்போ நார்மலாக இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் வந்து இப்படி போகணும் அப்படின்னு அவருக்கு ஆசை இருக்கும். ஸோ அவருக்கு வந்து எப்படி பண்ணுறது, எங்கே போய் ஜாயின் பண்ணுறது, எப்படி இதை கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு மென்டாலிட்டி இருக்கும். ஸோ அவங்களுக்கான ஒரு அட்வைஸ் அப்படின்னா என்ன?
இல்லை, அவங்களுக்கான அட்வைஸ் வந்து எங்கே போகிறதா இருந்தாலும் ஃபைண்ட் அவுட் கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணி போகிறது என்னை கேட்டால் நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர்னு சொல்ல, சில பேர், நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, சிலர் நானும் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கிளாஸஸ்லாம் ஓடிட்டுருக்கு. ஸோ கிக் பாக்ஸிங்லேயும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு போனால் இன்ஜுரிஸ் கொஞ்சம், ஏன்னா விஷயம் தெரிஞ்சு கற்றுக் கொடுக்குறவங்களும் இருக்குது, விஷயம் தெரியாத கற்றுக் கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ அதை நம்ம போகிறது வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம போகணும். ஸோ அந்த போகிறோம் அப்படின்னா இப்போ அந்த மாஸ்டர் எந்த லெவலில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு, என்ன ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்காரு, இன்டர்நேஷ்னல் மேட்ச் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரா, இல்லை நேஷ்னல் பண்ணியிருக்காரா, ஸ்டேட் லெவலில் பண்ணியிருக்காரா, ஸோ அவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் நம்ம பார்க்கணும். ஸோ அவங்களோட ரெக்கார்ட்ஸ் நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சரி ஓகே நம்ம இங்கே போனால் நம்ம வந்து நல்லா ஷைன் ஆகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கெஸ் பண்ணணும்.
அது மாஸ்டர், ரெக்கமெண்டேஷன் அப்படின்றது வந்து எல்லா ஃபீல்டுமே இருக்குது. கிக் பாக்ஸிங்கில் இருக்கா ரெக்கமெண்டேஷன்? ரெக்கமெண்டேஷன் வந்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஏற்றுப்பீங்களா அதை?
ரெக்கமெண்டேஷன் இது வரைக்கும் எங்களுக்குன்னு சொல்லிட்டு வந்தது கிடையாது. ஹை லெவல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து பார்க்குறது வந்து டேலண்ட்டு. டேலண்ட் இருந்ததுன்னா நீங்கள் வாங்க, டேலண்ட் இல்லை அப்படின்னா ரெக்கமெண்டேஷன் எடுத்து சும்மானா நாங்கள் கூப்பிட்டு போயிட்டு இப்போ நேஷ்னல் லெவலில் நம்ம மேட்ச் கூப்பிட்டு போகிறோம். ஸோ நேஷ்னல் மேட்ச் போனோம்னா அதர் ஸ்டேட்காரங்களாம் வருவாங்க. இப்போ நான் Maharashtra, Mizoram, Sikkim, Manipur, other state, north east எல்லாமே வருவாங்க. ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், இப்போ ஒன்றும் இல்லை, பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, ஸ்டைல்ஸு கிடையாது. அவனை வந்து ரெக்கமெண்ட்டு ஒரு ஹை லெவல் ரெக்கமெண்ட் பண்ணி நாங்கள் வந்து கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னா அவனுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. ஸோ அவனுடைய மேட்ச்சு பார்த்தா லாஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆளுங்களை வந்து நம்ம கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னா சில ஸ்டேட்ஸில் ஹெட்வெயிட் ஸ்டேட்ஸு பசங்க கூட இருக்காங்க. அவன் யார்கிட்ட நீ மேட்ச் போட்ட, உங்கள் பேர் வராது, உங்கள் நேம்
நிமிஷம்.
ஷா ஷா கிட்ட மேட்ச் போட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, தமிழ்நாடு மேலே போட்டேன் மேட்ச்.
அதாவது மாஸ்டர், நம்மளுடைய கிக் பாக்ஸிங் அப்படின்ட்டு மட்டும் இல்லாமல் எல்லா கேம்ஸுக்குமே வந்து ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. ஸோ அந்த ஏஜை தாண்டிட்டுனா நீங்கள் வந்து குவாலிஃபைட் கிடையாது, நீங்கள் வந்து இந்த கேமை விளாட முடியாது அப்படின்ட்டுருக்காங்க. இப்போது சிலர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. நான் வந்து விளையாடணும், நான் வந்து அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட மாட்டாங்க. ஆனால் ஒரு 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 15 இயர்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணணும், இதுக்காக நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் அப்படின்னா என்ன?
கிக் பாக்ஸிங் இப்போ மார்ஷல் ஆர்ட்ஸ் ஃபீல்டு அப்படின்னா ஏஜ் கிடையாது, எந்த ஏஜில் வேணாலும் கற்றுக்கலாம். மார்ஷல் ஆர்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜில் வேணாலும் கற்றுக்கலாம். எங்கள் நான் கராட்டே பண்ணிகிட்டு இருக்கும்போது சொன்னேன் இல்லையா, கராட்டே பண்ணிகிட்டு இருக்கும்போது என் கிராண்ட் மாஸ்டர் ஜப்பானில் இருக்கார். அவர் கற்றுக்கினது வந்து உங்களுக்கு 45 இயர்ஸில் தான் அவர் ஸ்டார்ட் பண்ணது. அவர் கேரியர் கராட்டே கற்றுக்குன்னு ஆரம்பித்தது 45 இயர்ஸ், 75 இயர்ஸ் வரைக்கும் அவர் இருந்தார். ஸோ 30 இயர்ஸ் ஃபீல்டில் இருந்தார்.
75 இயர்ஸ் வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒலிம்பிக்ஸு இந்த மாதிரி கேம்ஸில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியுமா? அந்த கேட்டகரியில் இருக்கிறாங்க, ஏஜ் லிமிட் இருக்குது.
இல்லை, அதுக்கெல்லாம் வந்து ஏஜ் லிமிட் இருக்குது. ஏஜ் லிமிட் இருக்குது.
ஸோ மாஸ்டரோட அல்டிமேட் ஏம் அப்படின்னா என்ன? லைஃப்பில் வந்து இது இருந்தால் போதும் எனக்கு, அப்பாடா போதும்பா, இப்போ நம்ம வந்து சாதிச்சாச்சு, இவ்வளோ போதும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா என்ன?
ஃபைட்டர்ஸாக இருக்கும்போது நீங்கள் சொல்கிற கொஸ்டின்ஸ்க்கு ஓகே, நம்ம இந்த டார்கெட் நம்ம ரீச் பண்ணிட்டோம் அப்படின்ற திருப்தி நம்மளுக்கு இருக்கும். நீங்கள் மாஸ்டர்ஸாக வந்துட்டீங்க அப்படின்னா அந்த திருப்தி உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நீங்கள் மாஸ்டர்ஸாக இருக்கும்போது அடுத்தடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ரெடி பண்ணுறதுல தான் இருப்பீங்க.
ஓகே மாஸ்டர், கடைசியாக நம்மளுடைய NRS வியூவர்ஸுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கிக் பாக்ஸிங் நீங்கள் வந்து கற்றுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுற மாதிரி எந்த ஒரு ஆட்டம் கிடையாது. நம்ம தப்பாக பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இன்ஜுரிஸ் ஆகும். ஸோ அந்த லெவலில் வந்து நம்ம தப்பாக பண்ணாமல் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டு போகலாம். நம்ம பண்ணுற ப்ராக்டிஸ் வந்து அதை வந்து கற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா எந்த இன்ஜுரிஸ் ஆகாது. ஸோ இதில் வந்து பயப்படணும்னு நினச்சிக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணுன்ட்டு அவசியம் கிடையாது. தைரியமாக வந்து, ஏன்னா உங்களை கைட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் கோச்சஸ் இருக்காங்க, என்ன மாதிரி கோச்சஸ் நிறைய இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து சேஃப் பண்ணுறதுக்கு தான் இருக்காங்க. ஸோ யாருக்குமே வந்து அடிப்படணும், மேட்சஸ் கூட்டு போனாலும் அடிப்படும் அப்படின்ற அளவுக்கு யாரும் வந்து கூட்டு போக மாட்டாங்க. ஸோ கூட்டு போனால் அடிப்படுமேன்றது மாஸ்டர்ஸ்க்கும் வந்து அந்த பயம் இருக்கும். நம்ம கூட்டு போகிற பாய்ஸ்க்கு வந்து அடிப்படாமல் கூட்டு வரணுமே அப்படின்ற பயம் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் கூட்டு போகும்போதும் அடிப்படாமல் சேஃபாக கூட்டு போய் சேஃபாக கூட்டு வருவோம். ஸோ அதனால் இது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ் கிடையாது, எந்த ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் நம்பி உள்ளே போங்க. இது போனால் இன்ஜுரி ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறவங்களுக்கு வந்து நம்பி போங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நம்பி போனீங்கன்னா அது உங்களுக்கு கை கொடுக்கும்.
கண்டிப்பாக மாஸ்டர், அதாவது உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் உண்மையாக நம்புனீங்க அப்படின்னா, சின்சியராக அதுக்காக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, சரியான ஒரு புரிதலோடு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இன்றைக்கி விளையாடும் திருநோடைய நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு விளையாடும் திருநோடையரோட விளையாடும் திருநோடையர் நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஷா.